வணக்கம் பிள்ளை, நாங்கள் இன்றைக்கான வகுப்பு ஆரம்பிப்போம். இன்றைக்கு தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையான மாணவர்களுக்கான ஒரு அறிமுக வகுப்பு இடம்பெறுகிறது. இந்த பகுதியில நாங்க இன்றைக்கு பார்க்க வேண்டிய விடயங்கள் என்னென்னா, என்னென்றைக்கு எங்களுக்கு கிளாஸஸ் நடக்கும், அடுத்து என்னென்ன பாடப்பகுதிகள் எங்களுக்கு வகுப்புல நடக்கும், ஆஹ் எங்களுடைய தவணை எப்படி போகுது, அதே நேரம் எங்களுக்கான பரீட்சைகள் பற்றியான விவரங்கள், பரீட்சைக்கு நாங்கள் எப்படி தயார்படுத்துவோம் மற்றும் கட்டண விவரங்கள், இந்த விடயங்களை பற்றியாக நாங்கள் அறிந்து கொள்றதுக்கான ஒரு வகுப்பாகத்தான் இந்த முதல் வகுப்பு உங்களுக்கு இருக்குது. பெரும்பாலும் என்னுடைய பெயரை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. என்ற பேர் அகரம் தினேஸ். யூடியூப் தளத்துல மற்றும் நேத்ரா தொலைக்காட்சியில நான் கூடுதலாக வருவேன் உங்களை பார்த்து கொள்வதற்கு. இதுல இதுவரைக்கும் தரம் பத்து மற்றும் பதினொன்று மாணவர்களுக்கான வகுப்புகள், பனிரெண்டு பதிமூன்று உயர்தர வகுப்புகள் எங்களுக்கு நடைபெற்று வருது. இப்ப இந்த வருடம் நாங்க தீர்மானிச்சது என்னென்றா, தரம் ஆறு தொடக்கம் பதிமூன்று வரையிலான சகல மாணவர்களுக்கும் தமிழ் மொழி சார்ந்த கற்றல் கற்பித்தலை நாங்க செய்யறதுக்கு பார்த்தோம். தொடர்ந்தேர்ச்சியாக எங்களுடைய அகரம் தினேஸ் ஆன்லைன் அகாடமியின் ஊடாக சகல பாடங்களுக்குமான வகுப்புகள் எங்களுடைய தளத்திலேயே நாங்க ஆரம்பிச்சிருவோம். இதுல உங்களுக்கு இரண்டு வகையில கற்றுக்கொள்ளலாம். ஒன்று ஜூம் வழியாக மற்றும் யூடியூப் தளம் வழியாகவும் நீங்க கற்றுக்கொள்ள முடியும். அவங்களுக்கான ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் நாங்க அங்க போடுவோம். அதுவும் கட்டணம் செலுத்துறவங்களுக்கான ரெக்கார்டிங்ஸ் வந்து அங்க நாங்க போட்டிருப்போம். அதே நேரம் ஒரு சில கார்ட்டூன்ஸ் நீங்க பார்த்திருக்கலாம். என்னுடைய தளத்துல வெளியாகி இருக்கக்கூடிய கார்ட்டூன்ஸை நீங்க யூடியூப் தளத்துல பார்த்திருக்கலாம். தரம் ஒன்பது தொடக்கம் பதிமூன்று வரையிலான மாணவர்களுக்கு சகலருக்குமான பாடம் சார்ந்த கார்ட்டூன்ஸ்ல நீங்க கற்றிருக்க கூடும். சரி, இப்போ நாங்க நேர அட்டவணைக்குள்ள வந்துருவோம். தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையிலான மாணவர்களுக்கான நேர அட்டவணையில ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு இரண்டு மணித்தியாலங்கள் வகுப்பு நடக்கும். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஒரு வாரத்துக்கு இரண்டு மணித்தியாலங்கள் வகுப்பு நடக்கும். இப்ப நீங்க பத்து பதினொன்று எடுத்துக்கொண்டாலும் ஐந்து முப்பதுல இருந்து ஆறு முப்பதுல இருந்து ஒரு மணித்தியாலம், அடுத்து சனிக்கிழமை பாத்தீங்கன்னா ஒரு மணித்தியாலம். ஆக வாரத்தில எங்களுக்கு இரண்டு மணித்தியாலங்கள் நடைபெறும் ஒரு வாரத்துக்கு. மாதத்துக்கு எட்டு மணித்தியாலங்களுக்கு மேல எங்களுக்கு வகுப்புகள் நடைபெறும். குறிப்பிட்ட நேரத்துல முடியாது, கொஞ்சம் கூடலாம் குறையலாம். பட் எட்டு மணித்தியாலத்துக்கு மேல உங்களுக்கு வகுப்பு நடைபெறும். இப்ப நான் உங்களுக்கு தீர்மானிச்ச இந்த நேர அட்டவணையை பார்த்தீங்கன்னா, வாரத்துல இரண்டு முறை இணைகிறதுக்கு உங்களுக்கு தேவையில்ல. வாரத்துல தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையிலான மாணவர்களுக்கு ஒரு முறை தான், அதாவது ஒரு நாள் தான் கிளாஸ் நடக்கும். இப்ப அதுல தரம் ஆறு மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா புதன்கிழமை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் வகுப்பு நடைபெறும். தரம் ஏழு மாணவர்களுக்கு வியாழக்கிழமை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும். அடுத்து தரம் எட்டு மாணவர்களுக்கு எனக்கு டைம் டேபிள் இல்லை.
தரம் எட்டு மாணவர்களுக்கு ஆறு முப்பதுல இருந்து தரம் எட்டு மாணவர்களுக்கு ஆறு முப்பதுல இருந்து இதை மாத்திரம் பிள்ளைகள் ஆறு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரைக்கும், அது உங்களுக்கு சனிக்கிழமை. தரம் ஒன்பது மாணவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆறு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரைக்கும் எங்களுக்கு வகுப்புகள் நடைபெறும். ஸோ இதுல கிளாஸ்ல இணையாம ரெக்கார்டிங்ஸ் பார்க்கிற பிள்ளைகளா இருந்தால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க பிள்ளைகள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நான் மேலதிக தகவல்களை தார். இதுல ஒரு சில மாணவர்கள் கட்டணம் செலுத்தி இருக்கீங்க. செலுத்தின மாணவர்களுக்கு நான் வகுப்புகள் ஆரம்பிச்சிருவோம் பிள்ளைகள். முதல் இரண்டு வகுப்புகள் எங்களுக்கு இலவசம். அப்ப கட்டணம் செலுத்துறவங்களுக்கும் இலவச வகுப்பு முடிவடைஞ்ச பிறகுதான் அந்த கட்டணம் வந்து நாங்க பார்ப்போம். அந்த கட்டணத்தை அதுக்கு பிறகுதான் நாங்க கவுண்ட் பண்ணுவோம். இப்ப இன்றைக்கு ஒரு அறிமுக வகுப்பு, இது இல்லாம எங்களுக்கு ஒவ்வொரு வகுப்புகள் தரம் ஆறுக்கு ஒரு இன்னொரு இலவச வகுப்பு பாடம் படிப்பிக்கிற சம்பந்தமா நாங்க பார்ப்போம். இது நேர அட்டவணை சம்பந்தமானது. அப்போ ஒரு நாள் எங்களுக்கு கிளாஸ்ல ரெண்டு அவர் கிளாஸஸ் நடக்கும். அதுல பாடம் தொடர்பான விடயங்கள், அந்த பாடத்துக்கான வினா விடைகள் செய்கிறது முழுமையா இருக்கும். அடுத்து கிளாஸ் நடக்கிறப்ப கண்டிப்பா எல்லா மாணவர்களும் வீடியோ வந்து நீங்க ஆன் பண்ணி தான் இருக்கணும். ஸோ நாங்க உங்களை பார்த்து கொண்டுதான் நான் உங்களுக்கு படிப்பிப்பேன். இரண்டாவது விடயம், இந்த வருடத்துக்கான இரண்டாம் தவணை வகுப்புகள் தான் உங்களுக்கு ஆரம்பமாகும். ஸோ முதலாம் தவணை எங்களுக்கு முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு அடுத்த வாரம் உங்களுக்கான பரீட்சைகள் இடம்பெற இருக்கின்றது. ஆக முதலாம் தவணை பரீட்சை முடிக்கிறதோட எங்களுக்கு ஆரம்பிக்கும் இரண்டாம் தவணை. அதுல பாத்தீங்கன்னா தமிழ் பாடசாலைகள் தமிழ் பாடசாலைகள் பதினான்காம் திகதி ஆரம்பமாகுது. ஐந்தாம் மாதம் பதினான்காம் திகதி ஆரம்பமாகி பதினேழாம் திகதி எட்டாம் மாதம் இரண்டாம் தவணை முடியும். அதே போல முஸ்லிம் பாடசாலைகளுக்கு வந்து ஐந்தாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இருபத்தி எட்டாம் திகதி ஐந்தாம் மாதம் இரண்டாம் தவணை ஆரம்பிச்சு எங்களுக்கு பத்தொன்பதாம் திகதி மாதிரி முடிவடையும். பத்தொன்பதாம் திகதி எட்டாம் மாதம், ஸோ பத்தொன்பது எட்டாம் மாதம் முடிவடையும். ஸோ இப்படி மூன்றாம் தவணையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆஹ் இருவருக்குமே சேர்த்து பனிரெண்டாம் மாதம் பத்தொன்பதாம் திகதி மூன்றாம் தவணைகளோடு எங்களுக்கு நிறைவடையும். இப்ப இதுல என்ன அப்படின்னா தரம் ஆறு இந்த முறை இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கடைசி சிலபஸ், உங்களுக்கு இதுதான் லாஸ்ட் சிலபஸ். அடுத்த வருடத்துல இருந்து புது சிலபஸ் வந்துடும். அப்ப இதுல தரம் ஒன்பதுல இருந்து பத்துக்கு போறவங்க அடுத்த வருஷம் உங்களுக்கு சிலபஸ் மாறும். அதே மாதிரி தரம் இப்ப தரம் ஐந்துல இருக்கிறவங்க கிரேட் சிக்ஸுக்கு தரம் ஆறுக்கு வரப்ப அவங்களுக்கான சிலபஸ் மாறும். இப்போ உங்களுக்கு எந்த வித சிலபஸும் வந்து மாறாது. நீங்க உங்களுக்கு எப்ப மாறும்னா தரம் பத்து, இப்போ ஒன்பது இருக்கிறவங்க அடுத்த வருஷம் பத்துக்கு போறவங்களுக்கு தான் சிலபஸ் எல்லாம் மாறப்போகுது. ஓகே, இப்ப தவணை பற்றி நாங்க பார்த்திருக்கோம். இந்த வருடம் உங்களுக்கு அடுத்த வாரத்தில இருந்து அடுத்த வாரம் தொடக்கம் உங்களுக்கான வகுப்புகள் சோ புதன்கிழமையிலிருந்து எங்களுடைய முதலாவது வகுப்பு ஆரம்பமாகும். அடுத்த புதன்கிழமை தரம் ஆறுக்கு எங்களுக்கு வகுப்பு முதலாவது வகுப்பு ஆரம்பமாகும். ஸோ இணைகிற மாணவர்கள் நீங்க இலவச வகுப்பு ஆறு மாணவர்கள் இணைஞ்சு கொள்ளலாம். இரண்டாவது விடயம், இது என்னுடைய புத்தகம். இப்ப இந்த புத்தகம் தரம் ஆறு தொடக்கம் பதினொன்று வரையிலான மாணவர்களுக்கான ஒரு துணை நூல். இதுல என்னென்ன விடயங்கள் இருக்கின்ற தமிழ் இலக்கணம், மொழிவளம், ஆக்கத்திறன். அப்ப இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் படிவம் ஃப்ரீயா கிடைக்கும். மற்ற மாணவர்கள் பெற்றுக்கொள்றேன்னா கட்டணம் செலுத்தி தான் வாங்கிக் கொள்ளுவாங்க. சோ இதுல உங்களுக்கு பிடிஎஃப் கிடைக்கும். இப்ப இதுல உங்களுக்கான இலக்கண பகுதி, மொழிவள பகுதி அப்படி என்று சொல்லி மொத்தம் இருபத்தெட்டு பகுதி, ஒத்த கருத்து, எதிர்கருத்து, கலை சொற்கள், ஒளிவேறுபாடு, ஓரெழுத்து சொற்கள், திணைப்பால் என்று சொல்லி முழுமையாக இந்த புத்தகம் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆக்கத்திறன் சார்ந்தது, இப்ப கடிதம், கட்டுரை எழுதுறது, பந்தி எழுதுறது, அழைப்பிதழ் எழுதுறது, பத்திரிகை எழுதுறது என்று சொல்லி ஆக்கத்திறன் சார்ந்த சகல விடயங்களும் நாங்க இதுல படிப்பிப்போம். இப்ப தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையிலான மாணவர்களுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க, எக்ஸாம்ல என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா, தரம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் முதலாவது உங்களுடைய ஆக்கத்திறன் சார்ந்த விருத்தி, மொழி வளம் சார்ந்த விருத்தி தான் உங்களுக்கு எதிர்பார்ப்பாங்க. இப்ப நாங்க உங்களுக்கு வந்து எக்ஸாம் அடிப்படையில மட்டும் கற்பிக்கிறது இல்லை. எக்ஸாம் அடிப்படையில மட்டும் உங்களை நான் கற்பிக்காம உங்களுக்கு வந்து முதலாவது தமிழ் பாடம் படிக்கிறதுக்கான காரணம் நாங்க நல்லா கேட்டு கிரகிச்சு கொள்ளணும். அடுத்து நீங்க சரியா எழுதுறதுக்கு பழகணும். மூன்றாவது நல்லா வாசிக்கிறதுக்கு பழகணும், நல்லா பேசுறதுக்கு பழகணும். இந்த நாலு விஷயத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாங்க தமிழ் பாடத்தை படிக்கிறோம். அப்ப அந்த நான்கு விடயமும் உங்களுக்கு நடக்கும். ஒவ்வொரு நாளும் நாங்க எழுதுவோம், ஒவ்வொரு நாளும் வாசிப்போம், ஒவ்வொரு நாளும் நாங்க கேள்விகள் கேட்டு பேசுவோம். சோ நான் சொல்ற விஷயங்களை நீங்க கேட்டு கிரகிச்சு கொண்டு அதுக்கான வினா விடைகளை செய்வீங்க. இது டெய்லி நடக்க வேண்டியது. ஒவ்வொரு வகுப்பும் நடைபெறதுக்கு முன்னாடி உங்களுக்கான பிடிஎஃப் கிடைச்சிடும். சோ இந்த பாரினா இது தரம் ஆறுக்கான எட்டாவது அலகு மூடாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அலகு. இதே மாதிரி தரம் ஏழுக்கானது. அப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய நிறம் தரம் ஆறுக்கானது நீல நிறத்திலான டியூட் இருக்கும். தரம் எட்டுக்கு உங்களுக்கு பிங்க் கலர்ல இருக்கும். இது தரம் ஏழுக்கு, தரம் எட்டுக்கு, தரம் ஒன்பதுக்கு என்று சொல்லி ஒவ்வொரு நிறத்திலையும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கான ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு தருவேன் பிள்ளைகள். அதை உங்களுக்கு நான் வெப்சைட்டை விளங்கப்படுத்துறேன், எப்படி நாங்க ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் தருவோம், எப்படி கட்டணம் செலுத்துறவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்ங்கிற விளங்கப்படுது. அடுத்து பாடநூல் சார்ந்ததுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஓரு பகுதிகள் உங்களுக்கு பாடநூல் சார்ந்து இருக்கும். அது தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையான சகல மாணவர்களுக்கும் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு பாட அலகுகள். அதுல ஏழு ஏழு பாட அலகுக பிரிப்பாங்க. முதல் ஏழு அலகுகள் முதலாம் தவணை, அடுத்த ஏழு அலகுகள் இரண்டாம் தவணை. அப்ப இந்த இரண்டாம் தவணையில நாங்க பார்க்க போற அலகுகள் பாத்தீங்கன்னா ஏழு தொடக்கம் பதினாலு வரையிலான அந்த அலகுகள் பற்றியான முழுமையான பாட விளக்கம், அதுல இருக்கக்கூடிய மொழி வளம் சார்ந்த விருத்தி மற்றும் இலக்கண பகுதி, ஆக்கத்திறன் சார்ந்த பகுதிகளை நாங்க பார்ப்போம்.
இப்ப இதுல முழுமையா என்று சொன்னா மொத்தம் இருபத்தி எட்டு மொழிவள பகுதிகள், பதினாறு ஆக்கத்திறன் பகுதிகள், ஏனைய இலக்கண பகுதிகள், எழுத்து, சொல், பொருள் என்றெல்லாம் இருக்கு. அப்ப முழுமையான இலக்கண பகுதிகள் இது நடக்கும். அடுத்து உங்களுக்கு நாலு வகுப்புகள் மாதத்துல நடக்கும். இரண்டு மணித்தியாலம் அடிப்படையில எட்டு மணித்தியாலம். அதுல ஒரு மணித்தியாலம் பாத்தீங்கன்னா பிள்ளைகள் உங்களுக்கான வினாபத்திரம் நடக்கும். ஸோ ஒரு மாதத்துல முதலாவதுல இருந்து நாலாவது வகுப்பு நடக்கிறப்ப நாலாவது வகுப்புல ஒரு வகுப்பும் அதுல ஒரு மணித்தியாலம் முழுமையாக எக்ஸாம் பேப்பர் நாங்க வைப்போம். அந்த எக்ஸாம் பேப்பரை விளங்கப்படுத்துறது, அது சம்பந்தமான வினா விடைகளை செஞ்சு பார்க்கறது இப்படி இருக்கும். அப்போ ஒவ்வொரு மாதம் ஒரு வினாபத்திரம் நாங்க கண்டிப்பா பார்ப்போம். அடுத்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அந்த பாட அலகு முடிஞ்ச உடனேயே வினாபத்திரங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அந்த பாடத்துக்கான வினா விடைகள் நீங்க கண்டிப்பா என்ன செஞ்சிருக்கணும் என்றால் அந்த வினாக்களை செஞ்சு எனக்கு போட்டோ ஒன்று பிடிச்சி வாட்ஸ்அப்புக்கு அனுப்பணும். நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பேன், திருத்தி அனுப்பி விடுவோம் பிள்ளைகள் இந்த விடயத்தில். அடுத்து தவணை பரீட்சை ஆரம்பமாகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பேப்பர் விளங்கப்படுத்துவோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸுக்கும் தவணை பரீட்சைக்கான முதலாம் தவணை பரீட்சைக்கான வினாபத்திரங்கள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு வினாபத்திரங்கள் தவணை பரீட்சையில நாங்கள் கொடுப்போம். அப்ப எல்லாத்துக்கும் இது தரம் ஆறுக்கு, தரம் ஏழு, தரம் எட்டு, ஒன்பது என்று சொல்லி எல்லா பிள்ளைகளுக்குமே உங்களுக்கு வினாபத்திர வினா விளை விளக்கம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது தவணை எக்ஸாமுக்கு முன்னாடி, டேர்ம் எக்ஸாமுக்கு முன்னாடி. அடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு வகுப்புக்கும் இருபத்தி ஒரு டியூட் கிடைக்கும் பிள்ளைகள். இருபத்தி ஒரு டியூட்ல நீங்க அந்த இருபத்தோரு டியூட்டை வச்சு கொண்டாலே உங்களுக்கு போதுமானது. வேற எங்கேயும் நீங்க டியூட் எடுத்தும் தேட தேவை. அடுத்து உங்களுக்கு நான் இப்ப விளங்கப்படுத்துறது எங்களுடைய வெப்சைட் சம்பந்தமா நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்ப இதுலதான் உங்களுக்கு உங்களுக்கான ரெக்கார்டிங்ஸ் பார்த்து கொள்றது, ஏனைய விடயங்கள் எல்லாம் நீங்க இங்கே தான் பார்த்து கொள்ளுவீங்க. வெயிட் பண்ணுங்க. இது தரம் பத்து பதினொன்று மாணவர்களுக்கானது. இது உங்களுக்கும் செய்யப்பட்டிரும். தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையான மாணவர்களுக்கும் செய் செஞ்சிருவோம் நாங்கள் இந்த வெப்சைட்டை. இப்போ இதுல பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கான ரெக்கார்டிங்ஸ் இதுல நாங்க பார்த்து கொள்ளலாம். அவங்களுக்கான பிடிஎஃப் நீங்க இங்கே டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு முதலாவது வகுப்புலேயே நான் உங்களுக்கு அறிவுறுத்தல்கள் வளர்ந்து எப்படி செய்யறது என்றா சொல்லி தருவேன் பிள்ளைகள். அடுத்து உங்களுக்கு இந்த வெப்சைட்ல போயிட்டு தரம் ஆறுக்கான பகுதிகளில் உங்களுக்கான நோட்ஸ் போட்டிருப்பேன். உங்களுக்கான நோட்ஸ் தரம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது எல்லாரும் நீங்க டவுன்லோட் பண்ணிக்க பண்ணிக்க முடியும். அதே மாதிரி எல்லா கிளாஸுக்குமான விடயங்கள் நீங்க எழுத்து இலக்கணம் சம்பந்தமா எல்லாம் இந்த வெப்சைட்லயே நீங்க படிச்சுக் கொள்ளலாம். அடுத்து கட்டணம் செலுத்தின மாணவர்களுக்கு ஆஹ் ரெக்கார்டிங் வந்து எக்ஸஸ் பண்ணுவோம். நாங்க ஒரு இமெயிலுக்கு தான் எக்ஸஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்க அதை கிளாஸுக்கு ஜாயின் பண்ணி கேளல என்று சொன்னால் அன்றைக்கு நீங்க பார்த்துக்கொள்ளலாம். ஸோ தொடர்ந்தேர்ச்சியாக எங்களுடைய வகுப்புகளை நீங்க என்ன செய்ய முடியாது, தவிர்க்க முடியாது. ஒரு சில நாள் உங்களால வகுப்பு தவிர்க்கப்பட்டுருச்சு, வர முடியல என்று சொன்னா கண்டிப்பா நீங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், அந்த ரெக்கார்டிங்கை பார்த்து கொள்ளலாம். ஓகே, இவ்வளவுதான். கட்டணம் சம்பந்தமா நாங்க பாக்குறப்ப எட்நூறு ரூபாய் உங்களுக்கான மாத கட்டணம். நாங்க அறுநூறு ரூபா தான் பிள்ளைகள் போட்டிருந்தோம் ஆரம்பத்துல. பட் எங்களுக்கு வந்து எட்டு ஹவர் கிளாஸஸ் நடக்குது அப்படிங்கிறனால உங்களுக்கு மாத கட்டணம் பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய். இதை நீங்க செலுத்த வேண்டிய காலப்பகுதி பார்த்தீங்கன்னா இருபதாம் திகதியில இருந்து இருபத்தைந்தாம் திகதிக்கு இடையில நாங்க உங்களுக்கு கட்டணம் செலுத்துறதுக்கு டைம் கொடுப்போம். அந்த ஐந்து நாட்களுக்குள்ள உங்களோட கட்டணத்தை செலுத்தலாம். இப்ப மொத்தமாக நீங்க இந்த ஏழு மாதத்துக்கு செலுத்துறீங்க என்று சொன்னா மொத்தம் ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய். ஒரே தவணையில நீங்க செலுத்துறதா இருந்தா நீங்க ஐயாயிரம் ரூபாய் செலுத்தினா போதும். உங்களுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ இவ்வளவுதான் பிள்ளைகள் இந்த வகுப்பு தொடர்பான விவரங்கள், நேர அட்டவணை சம்பந்தமா. ஸோ இதுல வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருக்கு அப்படின்றா நீங்க கேட்கலாம் பிள்ளைகள். ஏதாவது விளங்கணும் தெரிஞ்சு கொள்ளணும்ன்றா கேட்கலாம், மைக் ஆன் பண்ணலாம். ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணுமா? இல்ல, ஓகே. தேவைண்டா மைக் ஆன் பண்ணி ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே, அப்படின்டா உங்களுக்கு இது சம்பந்தமான முழுமையான விவரம் கிடைச்சிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஆங்கில மொழி மூலமான வகுப்புகளுக்கு இணைஞ்சு கொள்ளக்கூடிய மாணவர்கள், நீங்க தமிழ் மாணவர்களா இருக்கலாம், தமிழ் மீடியம் அல்லது இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுல இணைஞ்சு கொள்ளக்கூடிய மாணவர் இருக்கீங்க. இரண்டு மாணவர்களுக்கும் எங்களுக்கு வகுப்புகள் நடைபெறும். ஸோ பாடங்கள்ல எந்த பேதங்களும் இல்லை. தமிழ் மொழி மூலம் மற்றும் ஆங்கில மொழி மூலம் மாணவர்களுக்கான பாடப்பேதங்கள் இல்லை. அதனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இரண்டு மாணவர்களுக்கும் விளங்கக்கூடிய வகையில தான் நாங்க இந்த வகுப்புகளை நடத்துவோம். ஆஹ் இவ்வளவுதான் பிள்ளைகள் இந்த வகுப்புகள் சம்பந்தமான விவரம். உங்களுக்கான முதலாவது வகுப்பு அடுத்த புதன்கிழமை, எதிர்வரும் புதன்கிழமையிலிருந்து உங்களுக்கான வகுப்புகள் ஆரம்பமாகும் பிள்ளைகள். ஏழாம் திகதி, ஏன்னா ஏழாம் திகதியில இருந்து தரம் ஆறுக்கு வகுப்புகள் ஆரம்பமாகும். அடுத்து கிரேட் செவனுக்கு வந்து வியாழக்கிழமை ஸ்டார்ட் ஆகும் முதலாவது வகுப்பு. முதல் வகுப்புகள் எங்களுக்கு இலவச வகுப்புகள் தான் பிள்ளைகள். நீங்க இணைஞ்சு கொள்ளக்கூடிய மாணவ இணைஞ்சு கொள்ளலாம். ரெக்கார்டிங் கேட்கிற பிள்ளைகளும் நீங்க பாருங்க. பார்த்துட்டு மேலதிக தகவல்கள் உங்களுக்கு வேணும் என்று சொன்னால் கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு பிள்ளைகள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்க மேலதிக விவரங்களை வழங்குவோம். ஓகே பிள்ளைகள், குட் நைட். மேலதிக விவரம் வேணா எங்க தனியா வாட்ஸ்அப்ல இணைஞ்சு கொள்ளுங்க.
சார்.
ஆஹ் சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
கிளாஸுக்கு வரலண்டா ரெக்கார்டிங் உங்கள்ட்ட கேட்கணுமா சார், இல்ல சைட்ல போய் பாக்குறதா?
இல்ல, நீங்க கேட்க தேவையில்லம்மா. உங்களுக்கு சைட்ல நாங்க போட்டிருப்போம், நீங்க போய் பார்த்துக் கொள்ளலாம். கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பிடிஎஃப் நீங்க அங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
கிரேட் நைனுக்கு ஸ்டார்ட் கிளாஸ் வந்து
இப்ப அடுத்த கிரேட் நைனுக்கு வந்து நாங்க போட்டிருக்கிறோம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
கிரேட் நைன்
அப்ப அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களோட முதலாவது வகுப்பு நடைபெறும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஆறு முப்பதுக்கு கிளாஸ் நடக்கும்.
அடுத்து.
சார், Grade six
Neha சொல்லுங்க.
ஆ சார், கிரேட் சிக்ஸுக்கு அந்த டே மாற்றி தரேன்மா சார். நான் நேற்று கால் பண்ணினேன்.
ஆ ஓகே
வென்ஸ்டே உங்களுக்கு சயின்ஸ் இருக்குன்னு சொல்லி.
ஆ ஓகே. இப்ப நாங்க இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க தானே, இப்ப எங்கட பெய்ட் கிளாஸ்ல இணைஞ்சு கொள்ளுங்க. அப்ப நாங்க இன்னைக்கு பெய்ட் கிளாஸ்ல நிறைய பேர் கட்டணம் செலுத்தி பெய்ட் குரூப்ல இருக்கிறாங்க.
Okay
அப்ப அவங்கள்ட்ட நாங்க கலந்துரையாடிட்டு வேணுமென்றால் எங்களுக்கு அந்த நாளை மாத்திக் கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
okay okay sir, okay, thank you.
Sir, அந்த கிரேட் நைனுக்கு எட்டு மணிக்கு தானே சார் போட்டிருந்தீங்க காலையில?
இல்ல இல்ல அப்படிதான் போட்டிருந்தோம். பட் எல்லா மாணவர்களுக்கும் காலையில எட்டு மணிக்கு இந்த சயின்ஸ் கிளாஸ் மேக்ஸ் கிளாஸ் வந்து போறதுனால நான் கொஞ்சம் டைமை கொஞ்சம் மாத்திட்டேன்.
ஆ ஆ
அதுதான் நிறைய மாணவர்கள் கேட்டு.
அப்ப சிக்ஸுக்கா போட்டிருக்கீங்க?
ஆமா, எயிட்டுக்கு எயிட் நைனுக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு போட்டிருக்கிறோம். ஈவினிங் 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 போட்டிருக்கிறோம்.
ஆ ஈவினிங். ஆ எங்களுக்கு கிளாஸ் சார், அதான் ஏழு மணிக்கு கிளாஸ் இருக்கு.
ஆ ஆ ஏழு மணி கிளாஸ் இருக்கு. நீங்க பாப்போம், நாங்க பேசிக்கொள்வோம், பிள்ளைகிட்ட பேசிக்கொண்டு டைம் டேபிளை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை, பாப்போம்.
ஓ, எயிட்டு எயிட்டுக்கு அப்புறம் ரெண்டா பாருங்க சார், ஏழு மணி கொஞ்சம்.
ஆ ஓகே ஓகே.
சரி, okay.
Grade eight எப்போ சார் கிளாஸ்?
விலங்குல ஹமட்
கிரேட் எயிட்டுக்கு எப்போ சார் கிளாஸ்?
கிரேட் எயிட்டுக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை ஆறு முப்பதுல இருந்து எட்டு முப்பது மட்டும் இருக்கு.
சரி சார்.
Okay okay. So நீங்க நான் டைம் டேபிள் போட்டிருக்கிறேன், அப்போ வேணா ஸ்க்ரீன்ஷாட் நான் அடிச்சு கொள்ளுங்க. இப்போ இந்த டைம் டேபிள்ல வந்து எங்களுக்கு இவ்வளவு கிளாஸஸ் இருக்குது. ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பாப்போம், ஏதாவது மாற்றிக்கொள்ள முடியும் என்றால் இப்போ கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாம். ஓகேவா? வேற ஏதாவது கேட்கணுமா பிள்ளைகள்? கிளியரா? ஓகே, நன்றி பிள்ளைகள். நாங்க வகுப்புல இணைஞ்சு கொள்ளக்கூடிய மாணவர்கள் யாரும் இருப்பீங்கன்னா எங்கட தொடர்பு கொள்ளுங்க, நாங்க கிளாஸ்ல இணைச்சு விடுறோம். ஸோ முதலாவது இரண்டாவது இலவச வகுப்புகளுக்கு இணைஞ்சு கொள்ளுங்க. ஸோ கற்றல் கற்பித்தல் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் எங்களோட தொடர்ந்து நீங்க பயணிக்கலாம் பிள்ளைகள் எதிர்வரும் காலத்துல. நன்றி பிள்ளைகள், வணக்கம்.